ஒரு பலவீனம் இருக்குது, ஒரு வலி இருக்குது. ஒருவேளை உங்களுடைய கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், செவிகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய லங்ஸு பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய எலும்புகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்கள் நரம்பில் ஒரு பிரச்சனை இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு பாதிப்பு, ஒரு வலி, ஒரு வேதனை, அல்லது கேன்சர் வியாதி, அல்லது ஆஸ்தமா வியாதி, அல்லது பைல்ஸ் வியாதி, அல்லது அல்சர் வியாதி, ஏதோ ஒரு நோய் உங்களை தாக்கினதுனால ரொம்ப பாதிக்கப்பட்ட உள்ளத்தோடு வந்திருக்கலாம். சில வியாதி பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், ரொம்ப காலம். மருத்துவர்கள் எவ்வளவோ மருந்து மாத்திரை கொடுத்தாச்சு, இப்போ சுகம் கிடைச்சிரும், இப்போ சுகம் கிடைச்ச நீ பார்த்து பார்த்தே பதினஞ்சு வருஷம் ஆகிவிட்டாரு. இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டு மனதில் ஒரு சோர்வு சிலருக்கு. சிலருக்கு அப்படியே பழகிறோம், சரி என்ன செய்கிறது, நம்ம என்ன பாவம் செய்தோமோ, சாகும் வரைக்கும் மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இந்த மாத்திரையை போட்டு போட்டு வாழுவோம். விரக்தியோட மாத்திரையை போட்டே வாழ்க்கையை நடத்துவது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு உள்ளத்தோட நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு அந்த வியாதிக்கெல்லாம் ஆண்டவர் முடிவு கட்ட போகிறார்.